வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பகல் நேரங்களில், அதிகாலை நேரங்களில் வெயிலுக்கிடையே மேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மதியத்துக்கு பிறகு மேகங்கள் கலைந்து தெளிவான வானமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தை பொறுத்தவரை. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேற முடியாமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வருகிற நாட்களில் முன்னேறி வர வாய்ப்புள்ளது. வரும் பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்து பிப்ரவரி 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இலங்கைக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கொடுத்து நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்கள் பனிப்பொழிவு, பகல் நேரங்கள் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி 19ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 26, 27 தேதிகளில் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 27ஆம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும். மேலும் மழை என்பது பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து பிப்ரவரி 27ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. எப்போதாவது ஒரு முறை அதிகாலை நேரங்களில், மாலை நேரங்களிலும் லேசான காற்று சற்று அதிகரித்து காணப்படும். 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்பில்லை. எப்போதாவது ஒரு முறை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே போல் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகாலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். நாளை முதல் மேலும் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் மட்டுமே 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரும் நாட்கள் உங்களுக்கு சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதி நிலவும் காற்று சுழற்சி முன்னேறி வரும் என்பதால் காற்றின் வேகம் பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.